அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். இவ்வளவு நாள் வந்து நம்ம தெரியாம போச்சு. நம்ம வீட்டில் வந்து சமைக்கிற சமையல் அறையில நம்ம அஞ்சரை பெட்டி இருக்குதுல, அந்த அஞ்சரை பெட்டிலேயே நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை நோயையும் ரத்த அழுத்தத்தையும் Control பண்ணக்கூடிய வந்து நம்ம வீட்டில் உள்ள அஞ்சரை பெட்டிலேயே இருக்கு. வாங்க இப்ப நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை நோயையும் ரத்த அழுத்தத்தையும் எப்படி நம்ம Control பண்றதை வந்து பார்த்துருவோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப சர்க்கரை வியாதியும் ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்திடுவோமா? வாங்க. வெந்தயம் வந்து வறுக்க வேண்டியது இருக்கு. அதனால வந்து மண் கடாய் வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் வந்து 1/4 கிலோ சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல உள்ள குளிர்ச்சி வந்து உண்டாக்கும். 2 மடங்கு வந்து நார்ச்சத்து வந்து வெந்தயத்தில் வந்து இருக்கு. உடம்புல வந்து ரத்த ஓட்டம் வந்து சீர் பண்ணும். சாப்பிடக்கூடிய சாப்பாடை வந்து நல்லா ஜீரணமாக்கக்கூடியது இந்த வெந்தயம். அதே போல் வந்து மலச்சிக்கல் வந்து வராது. வெந்தயம் வந்து நம்ம சாப்பிட்றதுனால வந்து மலச்சிக்கல் வராது. நம்ம முன்னோர்கள்லாம் அன்னைக்கு நல்லா உழைச்சிட்டு வெந்தயம் அந்த மாதிரி சாப்பிட்டதுனால தான் உடம்பு வந்து ஆரோக்கியமாக நல்லா வாழ்ந்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதே போல் வெந்தயத்தில் வந்து கசப்பு தன்மை இருக்குது. இந்த கசப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை நோயையும் அதே போல் ரத்த அழுத்தத்தையும் கண்ட்ரோலில் வச்சுக்கும் இந்த வெந்தயம். அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து அற்புதமான ஆண்டவன் கொடுத்த இயற்கையான பரிசுன்னு நம்ம சொல்லலாம். வெந்தயத்தில் வந்து அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. மண் சட்டினால மண் சட்டி வந்து நம்ம எரிக்கக்கூடிய நெருப்பை வந்து நல்லா உள்வாங்கிக்கும், நல்லா சூடு இருக்கும் அதில். அதனால் மிதமான தீயில தான் நம்ம இப்போ வெந்தயம் வந்து நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம உடம்புல உள்ள சூடு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், டெய்லி காலையில் ஒவ்வொரு ஸ்பூன் நம்ம வெந்தயத்தை வந்து ஊற வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா சும்மாவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயத்தை எடுத்து பச்சை தண்ணி ஊற்றி குடிச்சிட்டு கூட நம்ம நடைப்பயிற்சி வந்து நம்ம செய்யலாம். அவ்வளோ வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது வெந்தயம். வெந்தயத்தை மண் சட்டியில் வறுக்கும்போது வெந்தயத்துடைய வாசமே ஒரு வித்தியாசமாக இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க, ரத்த அழுத்தம் உள்ளவங்க தான் வந்து நம்ம சாப்பிடணும் இல்லை, யார் வேணாலும் நம்ம வந்து சாப்பிட்லாம். சர்க்கரை நோயும் அதே போல் வந்து ரத்த அழுத்தமும் வராது கண்டிப்பாக. வெந்தயம் வந்து வெடிக்குது பற்றிலா, இந்த மாதிரி நல்லா வெடிக்கணும் வெந்தயம். வெந்தயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா பொன்னரமாக வறுத்துக்கணும். ஆனால் வந்து கருக்கக்கூடாது. நல்லா வறுத்துக்கிட்டோம். இப்போ தனியாக எடுத்து ஆற வச்சுக்குவோம். ஓமம் வந்து 100 கிராம் சேர்த்துக்கிறேன்.
நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஜீரண சக்தி இல்லாமல் இருந்தால் தான் நோய்கள் வந்து உண்டாகும். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து நல்ல செரிமானமாகி மலத்தை வந்து வெளியாக்குனாவே நோய் நொடி வந்து வராது. இது ஓமம் வந்து பயன்படும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வந்து வயிற்று பொறுமல்னா ஓம தண்ணி வந்து கொடுப்பாங்க. அதே போல் ஓமத்தையும் நம்ம மிதமான தீயில தான் நம்ம வறுக்கணும். சீக்கிரம் வந்து பொரிஞ்சிரும். கேஸ் அடுப்பில் நம்ம வறுக்கையில் சிம்மில் வச்சு இந்த மாதிரி வறுத்தாவே போதுமானது. நம்ம யாருமே நம்ம ஓமம் வந்து நம்ம சேர்க்கறதில்ல. அந்த காலத்தில் வந்து ஓம பொறி அப்படின்னு சொல்லிட்டு ஓம பொரியை வந்து அந்த காலத்தில் வந்து பெரியவர்கள் வந்து செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள குழந்தைகளுக்கு யாருக்கும் ஓமம்னா என்னன்னே தெரியாது. பார்த்தீங்களா ஓமம் எப்படி கலர் வந்து மாறுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா மாறணும் கலரு. ஓமமும் நல்லா செங்கமங்கெல்லாம் நல்லா வறுத்துக்கிட்டோம் பாருங்க, நல்லா வறுத்துக்கிட்டோம். இப்போ எடுத்துருவோம். இதையும் நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ கருஞ்சீரகம் வந்து 50 கிராம் சேர்த்துக்கிறேன். கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம்லாம் நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கருஞ்சீரகம் வந்து உடம்புல உள்ள சர்க்கரை நோயையும் அதே போல் கொழுப்பையும் கரைக்கக்கூடியது வந்து இந்த கருஞ்சீரகத்துக்கு உடைய தன்மை. ஆனால் கருஞ்சீரகம் வந்து நம்ம அளவுக்கு மீறி நம்ம சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறி நம்ம சாப்பிட்டோம்னா விஷத்தன்மை உள்ளது, நம்ம இறக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். நான் போட்டிருக்க அளவு தான் வந்து சரியான அளவு. இதே மாதிரி நீங்கள் சர்க்கரை நோய் உள்ளவங்களும் அதே போல் ரத்த அழுத்தம், அதே போல் கொழுப்பு சத்து உள்ளவங்க இதை கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செய்து வந்து சாப்பிடுங்க. கருஞ்சீரகம் வந்து கண்டிப்பாக வந்து சின்ன பிள்ளை இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து வைக்காதீங்க. டெய்லி வந்து நம்ம சமையல் பண்ணையில் கருஞ்சீரகத்தை இந்த பிஞ்ச அளவுக்கு இந்த விரல் சேருது பற்றிலா, இந்த ரெண்டு விரல் சேர்கிற அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்து எண்ணெயில் நம்ம வெந்தயம், கடுளுந்த பருப்பு, சோம்பு, சீரகம்லாம் பொரிய விடுறோம்ல, அதே மாதிரி வந்து பொரிய விட்டோம்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. ஆனால் யாருமே நம்ம பயன்படுத்துறதில்ல. ஆனால் கருஞ்சீரகம், ஆனால் கண்டிப்பாக வந்து கருஞ்சீரகம் வந்து பயன்படுத்துங்க. டெய்லி டெய்லி வந்து பயன்படுத்தலாம். அந்த அளவு கருஞ்சீரகம் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. நல்லா பாருங்கள், வறுவட்டுருச்சு. இனிமேல் எடுத்துட வேண்டியதுதான். அப்படியே ஓமத்தோட கருஞ்சீரகத்தை சேர்த்து ஆற வச்சுருவோம். நல்லா ஆறட்டும். மிக்சி ஜார் எடுத்து வெந்தயம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து வெந்தயத்தை வந்து முதல்ல வந்து சேர்த்துக்கிறோம். வெந்தயம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தடிமனாக இருக்குது, அதனால வந்து வெந்தயத்தை வந்து முதல்ல சேர்க்குறோம். வந்து கந்தல் கதக்கலமாக அரைச்சிக்கிறோம். பாதி கந்தல் கதக்கலமாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கந்தல் கதக்கலமாக இப்படி அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு கருஞ்சீரமும் ஓமமும் நல்லா ஆறிடுச்சு. சில கந்தலும் கதக்கலமாக அரைச்ச வெந்தயத்தோட சேர்த்துக்கிறோம். சேர்த்து மூணையும் நல்லா பவுட்ரு போல் நல்லா அரைச்சிக்கிறோம்.
வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் வந்து நல்லா மிக்சியில் வந்து மை போல் பவுட்ரு போல் நல்லா அரைச்சிக்க வேண்டியது. காற்று போகாத அளவுக்கு டப்பாவில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது. ஒரு டப்பா எடுத்து அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு நபர் வந்து சாப்பிட்றதுக்கு 2 மாதத்துக்கு வரும். நம்ம டெய்லி இரவில் நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னால் நம்ம என்னென்ன வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நினைக்கிறோமோ, பழங்கள் இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி நம்ம சாப்பிட நினைக்கிறோமோ, அதுக்கு பிறகு வந்து சாப்பிட்டுட்டு தூங்க போகிற நேரத்தில் இந்த மாதிரி சின்ன ஸ்பூன்னா 2 ஸ்பூன் சாப்பிடலாம். இதை விட பெரிய ஸ்பூன்னா 1 ஸ்பூன் வந்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எடுத்து பாருங்க, இந்த அளவு எடுத்து ஒன்று பால் அல்லது சுடுதண்ணி, பச்சை தண்ணி எது வேணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலில் வந்து கலந்தும் குடிக்கலாம், பாலில் கலந்தும் வந்து குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெறும் வாயில் இப்படி வெறும் வாயில் போட்டு பால் வந்து குடிச்சுக்கலாம். அவ்வளோதான். பால்லையும் சாப்பிட்டுக்கலாம், பச்சை தண்ணிலையும் சாப்பிட்டுக்கலாம், சுடுதண்ணிலையும் சாப்பிட்டுக்கலாம். அது உங்களோட விருப்பம். இதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி உங்கள் உடம்பு வந்து சர்க்கரை நோயில் இருந்தும் ரத்த அழுத்தத்தை பாதுகாக்கவும் கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணவும் கண்டிப்பாக வந்து பயன்படும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. அதே போல் நமது village health food channel புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம். நண்பர்களே, ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அளவு வந்து இந்த வெந்தயம் வந்து 250 கிராம், ஓமம் வந்து 100 கிராம், கருஞ்சீரகம் வந்து 50 கிராம். இதே மூணையும் வறுத்து தான் நம்ம சேர்க்கணும். கண்டிப்பாக வந்து கருஞ்சீரகம் வந்து கூட போட்டுறாதீங்க. கருஞ்சீரகத்தினுடைய அளவு வந்து 50 கிராம் தான்.